வணக்கம். நாம ஒரு நாளைக்கு எத்தனையோ தடவை பிரச்சனை அப்படிங்கிற வார்த்தைய பயன்படுத்துறோம் இல்லையா? வேலையில பிரச்சனை, வீட்ல பிரச்சனை, இப்படி சொல்லிட்டே இருக்கலாம். ஆனா உண்மையில நாம சொல்ற இந்த பிரச்சனைனா என்ன? அது வெளியில இருந்து வருதா, இல்ல நாமளே நம்ம மனசுக்குள்ள உருவாக்கிக்கிறோமா? வாங்க, இன்னைக்கு இந்த மாயைய கொஞ்சம் விளக்கி பார்க்கலாம்.
எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு நம்ம ரொம்ப இயல்பா சொல்றோம். இதுல தப்பு எதுவும் இல்ல. ஆனா ஒரு நிமிஷம் நின்னு யோசிச்சு பாப்போமே. நாம ஒரு விஷயத்த இதுதான் பிரச்சனைன்னு முத்திர குத்தும்போது அங்க உண்மையில என்ன நடக்குது? ஒருவேளை நாம பாக்குற கோணம் தான் எல்லாத்தையும் மாத்துதா?
சரி, இந்த கேள்விக்கு பதில் கண்டுபிடிக்கணும்னா நம்ம முதல்ல அடிப்படையில இருந்து ஆரம்பிக்கணும். அதாவது பிரச்சனைங்கிற வார்த்தையோட உண்மையான அர்த்தம் என்ன, அதோட வரையறைய நம்ம கொஞ்சம் பிரிச்சு பார்த்தா சில ஆச்சரியமான விஷயங்கள் நமக்கு புரிய வரும்.
இங்கதான் ஒரு முக்கியமான திருப்பமே இருக்கு. நாம ஐயோ இது பெரிய பிரச்சனைன்னு நினைக்கிற பெரும்பாலான விஷயங்கள் உண்மையில பிரச்சனைகளே இல்லையா, அது வெறும் உண்மைகள், அதாவது நடந்த சம்பவங்கள், அவ்வளவுதான். இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம்.
இந்த அட்டவணைய பாருங்களேன், இது ரொம்ப முக்கியம். ஒரு உண்மைங்கிறது நடுநிலையானது. அதுக்கு நல்லது கெட்டதுன்னு எந்த நிறமும் கிடையாது. ஆனா எப்போ அந்த உண்மையோட நம்மளோட கோபம், வருத்தம், பயம்னு நம்ம உணர்ச்சிகளை கலக்குறோமோ அப்போதான் அது ஒரு பிரச்சனையா பெருசா உருமாறுது. அப்போ என்ன அர்த்தம்? பிரச்சனை வெளியில இருந்து வரல, அது நம்ம மனசுக்குள்ளதான் உருவாகுது இல்லையா? சரி, ஒரு சாதாரண உண்மை எப்படி நம்ம மனசுக்குள்ள ஒரு பெரிய பாரமான பிரச்சனையா மாறுது? நம்ம மனசு அப்படி என்னதான் ஒரு மேஜிக் பண்ணுது? வாங்க, அந்த செயல்முறைய கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம்.
நம்ம மனசு இத ரொம்ப சிம்பிளா மூணே படிகள்ல தான் செய்யுது. முதல்ல உலகத்துல ஒரு சம்பவம் நடக்குது. உதாரணத்துக்கு மழை பெய்யுது. இது வெறும் உண்மை. அடுத்த ரெண்டாவது படி, நம்ம மனசு உள்ள புகுந்து, ச்சே இன்னைக்கு வெளிய போகணும்னு நினைச்சேன், இப்போ எல்லாம் வீணா போச்சுன்னு ஒரு முத்திரைய குத்துது. அவ்வளோதான். மூணாவதா அந்த சாதாரண மழை ஒரு பெரிய பிரச்சனையா நம்ம கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிடுது. பாத்தீங்களா, பிரச்சனைய உருவாக்குறதே நம்ம மனசுதான்.
ஆக நம்மளோட துன்பத்துக்கு காரணம் வெளியில நடக்கிற சம்பவங்கள் இல்ல, அதுக்கு நாம குடுக்கற லேபிள் தான். இந்த ஒரு சின்ன விஷயத்த புரிஞ்சுகிட்டாலே போதும், நம்ம வாழ்க்கைய பாக்குற பார்வைய மொத்தமா மாத்திட முடியும்.
இந்த கருத்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தத்துவவார்த்தமா இருக்கலாம். ஆனா இது ரொம்ப அழகா எளிமையா புரிய வைக்க ஒரு அருமையான ஜென் கதை இருக்கு. நாம இதுவரைக்கும் பேசின எல்லாத்தையும் இந்த ஒரு கதை ரொம்ப அழகா விளக்கிடும். வாங்க கேட்கலாம்.
ரியோக்குன்னு ஒரு ஜென் குரு இருந்தார். ரொம்ப எளிமையா ஒரு சின்ன குடிசையில வாழ்ந்துட்டு வந்தார். ஒரு நாள் ராத்திரி ஒரு திருடன் அவரோட குடிசைக்குள்ள நுழைஞ்சிட்டான்.
அந்த திருடன் குடிசை முழுக்க தேடி பாக்குறான். ஆனா அங்க எடுத்துட்டு போற மாதிரி மதிப்புள்ள ஒரு பொருள் கூட இல்ல. அவனுக்கு ஒரே ஏமாற்றமும் கோவமும் வருது. இந்த சத்தத்தை கேட்டு எழுந்த ரியோக்கின் அந்த திருடனை பார்த்து கொஞ்சம் கூட பயப்படவோ கோபப்படவோ இல்ல. ரொம்ப அமைதியா சொல்றாரு,
நீ இவ்ளோ தூரம் வந்திருக்க, உனக்கு கொடுக்க என்கிட்ட எதுவும் இல்ல, என் உடையாவது எடுத்துட்டு போன்னு சொல்லி தம் மேல இருந்த ஆடைய கழட்டி அவங்கிட்ட கொடுத்தார். திருடனுக்கு ஒண்ணுமே புரியல. அவன் வாழ்க்கையில இப்படி ஒரு அனுபவத்தை சந்திச்சதே இல்ல. ஒரே குழப்பத்தோட அந்த ஆடைகளை வாங்கிட்டு எதுவும் பேசாம அங்கிருந்து கிளம்பிட்டான். திருடன் போனதுக்கப்புறம் ரியோக்கின் அம்மனமா உட்கார்ந்து வானத்துல இருந்த அழகான நிலவ பாத்துட்டு இருந்தார். அப்போ அவர் மனசுல என்ன நினைச்சார் தெரியுமா? பாவம் அவன், இந்த அழகான நிலாவை அவனுக்கு என்னால பரிசா கொடுத்திருக்க முடியலையே நினைச்சாராம்.
அப்படி ஒரு நிலையில எப்படி ஒருத்தரால எப்படி நினைக்க முடியும்? திருடன் போனதுக்கப்புறம் கோபப்படாம வருத்தப்படாம நிலாவை பார்த்து ரசிக்க முடியுது. ஏன்னா ரியோக்கனுக்கு உண்மையான செல்வம்னா என்னன்னு தெரிஞ்சிருந்தது. வாங்க, இந்த கதையோட படிப்பினிய இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இப்போ புரியுதா? திருட்டு நடந்தது ஒரு உண்மை. ஆனா ரியோக்கனை பொறுத்தவரை அது ஒரு பிரச்சனையே இல்ல. ஏன்னா அவரோட உண்மையான செல்வம் அவரோட உடைகளோ மத்த பொருள்களோ கிடையாது. அவரோட மன அமைதி தான் அவரோட உண்மையான செல்வம். அதை யாராலையும் திருட முடியாது. அந்த மன அமைதி தான் அந்த அழகான நிலா. அப்போ உண்மையான செல்வம்னா என்ன? அது வெளியில இருக்கிற பொருள்களை சார்ந்து இல்லாம நமக்குள்ளேயே இருக்கிற மன நிறைவும் அமைதியும் தான். இந்த நிலைய நாம அடைஞ்சிட்டா வெளியில என்ன நடந்தாலும் அது நம்மள பெருசா பாதிக்காது.
சரி, இந்த விளக்கத்தோட முடிவுக்கு வர்றோம். உங்களுக்காக ஒரே ஒரு கேள்வி. ரியோக்கின்க்கு அந்த அழகான நிலா மாதிரி உங்க வாழ்க்கையில யாராலும் எந்த சூழ்நிலையாலும் உங்ககிட்ட இருந்து திருடவே முடியாத அந்த உண்மையான செல்வம் எது? அத ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அத அடையாளம் கண்டு பத்திரமா பாத்துக்கோங்க. நன்றி.